Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் ஜிஆர்டி ஜுவல்லரிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய 100 ரூபாய் பேங்கிள் ஷாப்பில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. Hip Belt எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. நல்ல அழகாக குவாலிட்டியாக இருக்கக்கூடிய Hip Belt எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 200 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிசைன் காமிச்சிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக போய் ஷாப்பில் விசிட் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க ஹிப்பு பெல்ட்லேயும். வெட்டிங் சாரீக்கெல்லாம் வியர் பண்ணுற மாதிரி அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக வரக்கூடிய மாடல், வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சாரீ எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா சாரீக்கு மேட்சாக Hip Belt, அப்புறம் பார்த்தீங்கன்னா செயின்ஸ் கூட இவங்கள்ட்ட இருக்குது. பேங்கிள்ஸ் எல்லாமே மேட்ச் பண்ணி அழகாக வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த டாலர் வச்ச தாமரைப்பூ செயின் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் தான் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் ஸ்டோன்லேயும் இருக்குது, பிங்க் கலர் ஸ்டோன்லேயும் இருக்குது, அப்புறம் ஒயிட் கலர் ஸ்டோன்லேயும் இருக்குது. மிக்ஸ் பண்ண மாதிரி ஸ்டோன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வந்து நெக் செயின் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். ரொம்ப அழகான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க காமிக்கிற இந்த ஹிப்பு பெல்ட்லாம் வெறும் 200 ரூபாய் தான். 200 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட Hip Belt கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் செயின் கலெக்ஷன் தான். இவங்கள்ட்ட முகப்பு செயின் கூட இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த 100 ரூபாய் வந்து செயின் மாடல்லையும் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக போய் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் ஜிஆர்டி ஜுவல்லரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஜடையில் வைக்கக்கூடிய அந்த ஜடை பின்னலில் வைக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் 6 பீஸ் வரும். 6 பீஸுமே சேர்த்து 200 ரூபாய் தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அழகழகான கலெக்ஷன்ஸ், இதுலேயுமே நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஷாப்பில் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலர்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இப்போ சாம்பிளுக்கு தான் 2-3 காமிக்கிறாங்க. டேரெக்டாக ஷாப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது.
100 ரூபாய் பேங்கிள்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நிறைய கலெக்ஷன்ஸ் நியூவாக கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ஷாப் வந்து டெய்லியுமே ஓப்பனில் தான் இருக்கும். சபியா பேங்கிள் ஷாப் GRT ஜுவல்லரிக்கே அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இப்போ காமிக்கிற இந்த ஹிப்பு பெல்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். இவங்கள்ட்ட ரிங் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது. ரிங்லேயுமே ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. அழகழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே 50 ரூபாய் தான். எந்த ரிங் இதில் எடுத்தாலுமே 50 ரூபாய் தான். ரொம்ப அழகழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து ஒரிஜினலாக கோல்டு மாதிரியே இருக்குது. ரிங் எல்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன்லாம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படியே கோல்டு ரிங் மாதிரியே இருக்குது. அதுவும் வெறும் 50 ரூபாய் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ரிங்லேயுமே. இவங்கள்ட்ட பிரேஸ்லெட் கூட இருக்குது. இந்த மாதிரி பிரேஸ்லெட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் தான். அதுலேயே நிறைய கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கொஞ்சமாக தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக போய் ஷாப்பில் பாருங்கள். இதுலேயுமே நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இவங்கள்ட்ட பேங்கிள்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. பேங்கிள்ஸில் இல்லாத டிசைன்ஸே கிடையாது. அவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லா பேங்கிள்ஸும் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். இவங்கள்ட்ட சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா சைஸில் இருக்க பேங்கிள்ஸுமே இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க பேங்கிள்ஸில் நீங்கள் எந்த பேங்கிள் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. அப்படி குமிச்சு வச்சுருப்பாங்க. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது அப்படி குமிச்சு டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க. உள்ளேயும் இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எத்தனை பேர் இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த பேங்கிலெல்லாம் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான் சிங்கிள் வளையல். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ டைப் பேங்கிலே பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பேங்கிள் செட்டோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் சொல்கிறாங்க. இதில் வந்து 6 பீசஸ் வருது. நீங்கள் 2 பீசஸாக கூட வாங்கலாம். ரெண்டனும் சேர்த்து வாங்குறீங்க அப்படின்னா 100 ருபீஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் தான். 100 ருபீஸ் வருது. அழகழகான டிசைன்ஸ் அவ்வளோ வச்சுருக்காங்க. இப்போ பார்த்த இந்த பேங்கிள்ஸ் கலெக்ஷனில் உங்களுக்கு எந்த பேங்கிள் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.